சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல் தலைவா, எடப்பாடியின் பதவிகள் பறிப்பா, முதலமைச்சர் பதவி எடப்பாடிக்கு கிடையாதாம். நிர்மலா சீதாராமன் தான் முதலமைச்சர். அமித்ஷா கேட்ட 100 சீட் எடப்பாடி பழனிசாமி தருவாராம். கோட்டையில் பிஜேபி கொடி. நடப்பது என்ன? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பாஜகவில் இன்னும் பெரிய அளவிலான கட்சிகள் கூட்டணிக்குள் நுழையாத நிலையில் சீட் பேரங்கள் நடப்பதாக தெரிய வருகிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு 100 சீட்டுகளை தர வேண்டும் என்று பாஜக அழுத்தம் தந்து வருவதாகவும் அந்த அழுத்தத்தை எடப்பாடியால் தாங்க முடியவில்லை என்றும் பத்திரிகையாளர்கள் தற்போது பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் தற்போது மிக ஒரு முக்கியமாக பாஜகவிற்கு இந்த முறை கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 53 தொகுதிகள் வரை கொடுக்கலாம் என்று கூறியிருந்தார். ஆனால் பாஜகவர் 100 தொகுதிகள் கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த முறை பாஜக என்ன கேட்கிறதோ அதை கொடுத்துதான் ஆக வேண்டும் என்ப முடிவுகளையும் அதிமுக இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை மிக முக்கியமான கூட்டணியாக பார்க்கப்படும் பாமக தேமுதிகவும் இந்த முறை கூட்டணிக்குள் வராத பட்சத்தில் பாஜக மட்டுமே கூட்டணிக்குள் நிலையாக இருக்கிறது அதிமுகவில். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்தோம் என்றால் அனைத்து விதமான மூத்த தலைவர்களையும் தட்டி தூக்கி கொண்டு இருக்கிறார்கள். இந்த முறை பார்த்தோம் என்றால் ஆளும் கட்சியாக இருக்கும் திமுகவை மீண்டும் ஆட்சி அமைக்குமா, இல்லை தமிழக வெற்றிக் கழகம் முன்னுரிமை பெறுமா, தமிழக வெற்றிக் கழகம் எதிர்க்கட்சியாக உருவெடுக்குமா என்ற தகவல் எல்லாம் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவின் பாஜக மட்டுமே நிலையாக இருக்கும் சமயத்தில் மற்ற கட்சிகள் எதுவுமே கூட்டணிக்கு வரவில்லை. அப்படி பார்க்கும் சமயத்தில் அதிமுக தற்போது மூன்றாவது இடத்திற்கே தள்ளப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் கருத்து கணிப்பு மூன்றாவது இடத்திற்கே வந்திருக்கிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த முறை ஆளும் கட்சியாக இருக்கும் திமுகவை கூட்டணியை பிடிக்குமா, ஆட்சியை கைப்பற்றுமா, இல்லை தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்திற்கு வருமா என்ற பரபரப்பான தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. இந்த முறை பாஜகவிற்கு அதிக தொகுதியில் ஒதுக்கினால் கண்டிப்பாக எடப்பாடியின் முதலமைச்சர் கனவும் பலிக்காது என்பதுதான் குறிப்பிட்டு பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.